அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன். அந்த காலத்துல எத்தனையோ படங்கள், அந்த படங்களுடைய சின்ன சின்ன காட்சி. நமக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, அந்த படத்தை எப்பயோ பார்த்திருப்போம், நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருப்போம். அப்படியே படுத்து தூங்கும் பொழுது அந்த காட்சி, அந்த படத்தினுடைய ஏதாவது ஒரு காட்சி அல்லது அந்த படத்தினுடைய பாடல்கள் எங்கேயாவது ஒலிக்கின்ற பொழுது, நம்ம ட்ரெயின்ல போறோம், பஸ்ல போறோம், அந்த டிரைவரே போடுவார், இல்லாட்டி யாராவது ஒருத்தவர் செல்போன்ல வந்து அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அந்த பாட்டு எங்கேயோ இருந்து காதுல விழும். விழுகின்ற பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த பாட்டு, அந்த படம் நம்ம பார்த்த நேரம், அப்போ நம்ம குடும்ப சூழல்கள், நம்முடைய மனநிலை, இப்போதைக்கு நம்முடைய மனநிலை, அது ஒரு சுக அனுபவத்தை தரும். எண்ணங்கள் தானே எங்க வாழ்க்கை, நினைச்சு நினைச்சு பார்க்கறதான வாழ்க்கை. அப்படி நான் ரசித்த சில காட்சியை நீங்களும் ரசித்திருப்பீர்கள் அப்படி என்பதற்காக ஒரு காட்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னுட்டு இருக்கிறேன். நம்ம எல்லாரும் ரொம்ப ரசித்த காட்சி தான் அது. அநேகமா அது ரசிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. ஏன்னா சிலருக்கு சில காட்சி பிடிக்கும், சிலருக்கு சில காட்சி பிடிக்காது. ஒரு பாட்டே நமக்கு நல்லா இருக்கிற பாட்டு இன்னொருத்தவருக்கு நல்லா இருக்கு. அதனால தானே நேயர் விருப்பம்னு போடுறோம். அந்த நேயர் விருப்பத்துல சில பேர் ஒரு நூறு பேர் கேட்ட பாட்டு அவர் அப்ப பாத்தீங்கன்னா ஆமா இந்த பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் கேட்ட ஒரு பாட்டோ இல்லாட்டி இவருக்கு பிடிச்ச பாட்டோ நேயர் விருப்பம் இல்லாத ஒரு நிகழ்ச்சி போடும் பொழுது இவர் வந்து உட்கார்ந்து கேட்பார். உடனே வீட்டுல உள்ளவங்க சொல்லுவாங்க, இது ஒரு பாட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியேன்னுட்டு. அதனால இந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனாலும் கூட எல்லோரும் விரும்புகின்ற காட்சி. அந்த காலத்துல யாருக்கிட்ட கேட்டாலும் இந்த காட்சியை விரும்பாதவர்கள் இருக்க முடியாது. இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்களா, இது ஒரு வாத்திய இசை காட்சி. படமே சொல்லிடுறேன், தில்லானா மோகனாம்பாள். தில்லானா மோகனாம்பாள்ல பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சீன். எனக்கு என்ன இந்த காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த காட்சியில இது இதெல்லாம் இருக்கு அப்படின்னுட்டு ஒருவங்க ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டு அதை பரிமாறுகின்ற பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அந்த சந்தோஷம் தான் இதுல ரொம்ப முக்கியம். இந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த பாட்டு ரொம்ப பிரபல்யம். ஏன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு தியாகராஜருடைய ஒரு கிருதி, நகுமோமோ அப்படிங்கிற கிருதி. அந்த நகுமோமோ பாத்தீங்கன்னா அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்டலுக்குன்னே உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கீர்த்தனை. அது அந்த கீர்த்தனையை இன்ஸ்ட்ருமெண்ட்ல பாடாதவங்க, நாதஸ்வரமா இருக்கட்டும் ஃப்ளூட்டா இருக்கட்டும், பாடாதவங்களே இருக்க முடியாது. எல்லாரும் அதை பாடி இருப்பாங்க. ஏதாவது அத்தனை சங்கதிகள் அதுல இருக்கு. இந்த கல்யாண கச்சேரியில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நகுமோமோ அரை மணி நேரம் பாடுவாங்க. கோயில் புறப்பாட்டுல பாத்தீங்கன்னா அது பாடுவாங்க. அப்படிப்பட்ட பாட்டு. ஆனா சினிமாவுக்கு இப்படி பாட முடியாது இல்லையா? ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த கே மகாதேவன், ஏ பி நாகராஜன் எல்லாரும் இணைஞ்சி ஒரு இம்பாக்டா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த ரெக்கார்டு. அந்த அஞ்சு நிமிஷம் ரெக்கார்டை எவ்வளவு விளையாட்டு, எத்தனை சங்கதி, ஒரு அரை மணி நேரம் அந்த கச்சேரி கேட்டா என்ன மாதிரியான ஒரு உணர்வு நமக்கு பிறக்குமோ அந்த மாதிரி உணர்வை தந்து விட்டார்கள் இல்லையா?
இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்களா, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு காட்சியை இவர் எப்படி எடுத்திருக்கிறார், அது பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கே மகாதேவனுக்கு சொல்லணும். ரொம்ப கன்சைன்ஸா வந்து அதை அந்த மியூசிக்கை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொடுத்திருப்பார். அதை காட்சிப்படுத்துறது இருக்குது இல்லையா, பாடலாம் ஒரு கச்சேரியா வச்சு பாடி அப்படியே ஷூட் பண்ணலாம். ஆனா அதிலேயே பல சங்கதிகளை சொல்லக்கூடிய திறமை வந்து யாருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஏ பி நாகராஜன். ஏ பி நாகராஜன் மாதிரி இருக்காது. இது பாட்டு ஸ்டார்ட் ஆகும்போதே பாத்தீங்கன்னா அந்த சீனை எப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுப்பாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ரெட்ட தவுலு, ஒருவர் சாரங்கபாணி, ஒருத்தவர் பாலையா. முதல்ல சாரங்கபாணி தவுல் வாசிப்பார். அவருடைய உடல் மொழி பார்க்கணுமே, அசல் தவுல்காரர் கூட அப்படி வாசிக்க மாட்டார். அவரை வாச்ச உடனே நீ தான் தவில் வாசிப்பியா, அதை நான் வாசிக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி பாலையா போட்டு முகத்தை பாவத்தை இறுக்கி அந்த தவில வாசிப்பார். அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த தவில்காரர்களுக்கே உரிய பாடி லாங்குவேஜ், அதை அவ்வளவும் காமிப்பார். அதை காமிக்கும் பொழுது அவருடைய அந்த வேகம் அவ்வளவு நமக்கு தெரியும். இது ரெண்டும் தவில் வாசி முடிச்ச உடனே உடனே முதல்ல அந்த ரெண்டு நாதஸ்வரங்கள் தான் திரையில தெரியும். ரெட்டா நாதஸ்வரமா எப்படி ஜெமினி பிக்சர்ஸ்ல வருதோ அந்த மாதிரி ரெட்டா நாதஸ்வரம். அந்த நாதஸ்வரம் அவர் வாங்கின அந்த அந்த காசுகள், தங்க காசுகள் எல்லாம் தொங்குற மாதிரியான ஒரு காட்சியை அந்த கையில வச்சிருக்கிற தோடா இதோட ரெண்டு நாதஸ்வரம் தெரிஞ்சு நகுமோமா ஆரம்பிப்பாங்க பாருங்க. அது அவ்வளோ அழகா இருக்கு. ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் சிவாஜி கணேசன், சிவாஜி கணேசனை காமிச்ச உடனே அடுத்து அவருக்கு துணையாக ஊதக்கூடிய ஏவிஎம் ராஜன். அவர் துணையா வாசிக்கிறார் இல்லையா, அவர் அந்த நாதஸ்வரத்தை அப்படியே கீழே வச்சுக்கிட்டு சிவாஜி கணேசன் எப்படி வாசிக்கிறார் அப்படிங்கிறதையே பார்க்கக்கூடிய காட்சி எவ்வளவும் பாத்தீங்கன்னா அந்த டைரக்ஷன்ல இருக்கக்கூடியது. அவங்க ரெண்டு பேரும் பிளைனா வாசிட்டு போயிடலாம் இல்லையா. சின்ன சின்ன நுட்பங்கள் இதெல்லாம் யாரு வந்து கவனிக்க போறாங்க, பாட்டை கேட்டுட்டு போயிடுவாங்க இல்லையா. அதே மாதிரி அந்த ஒத்து உதிரவர் உடனே பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அந்த சரணம் முடிச்ச உடனே வாசல்ல நேரா பாத்தீங்கன்னா வாசலுக்கு போவோம் கேமரா. வாசல்ல பாத்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி வந்து நிற்கும். மாட்டு வண்டியில இருந்து முதல்ல அந்த நாட்டியாயினி பத்மினி இறங்குவாங்க. அவங்க வரும்போதே அந்த இசை காதல விழுந்து அதிலேயே லயிச்சு வந்து நேரா பார்க்கக்கூடிய மாதிரியான அந்த காட்சி அந்த முகபாவத்துல தெரியும். என்ன அற்புதம் பாருங்க. இத முடிச்ச உடனே அது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதையே வெவ்வேறு கோணங்கள்ல காமிப்பார். நேரா பாத்தீங்கன்னா கேமரா அப்படியே டாப் ஆங்கிள் போகும். டாப் ஆங்கிள் போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஜமுக்காலம். அந்த ஜமுக்காலத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெட்டையர்கள், ஏ எம் ராஜன், சிவாஜி கணேசன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாலையா, இந்த பக்கம் சாரங்கபாணி, அந்த பக்கத்துல ஒத்து ஊதக்கூடியவர் கருணாநிதி, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த தாளம் போடக்கூடியவர். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு பேர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய டாப் ஆங்கிள ரொம்ப அழகா காமிச்சு அப்புறம் ஆடியன்ஸோட அப்போ இது கேமரா எழுதிய கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பேனாவில எழுதிய கதையை விட கேமராவில எழுதிய கதையை நம்ம மனதுல பதிகிற வண்ணம் அந்த காட்சியினுடைய அடுக்கடுக்கான விஷயம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ரசிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, அத விருந்தினர்கள் வந்து விட்டார்கள் என்பதை காமிக்கிற மாதிரி அதை பார்த்துட்டு அந்த கண்ணாலேயே பரிமாறிக்கொள்வது, அதற்காக தங்களுடைய வாசிப்பை அவங்க இன்க்ரீஸ் பண்ணி அந்த அத்தனை திறமைகளையும் காமிக்கிற மாதிரி அடுத்தடுத்து விழக்கூடிய சங்கதிகள். அதுவும் அந்த சங்கதிகள் இருக்குது இல்லையா, அந்த ஸ்வர சங்கதிகள் பார்த்தீங்கன்னா கேள்வி பதில் மாதிரி, அதாவது சிவாஜி கணேசனும் ஏ வி எம் ராஜனும் கேள்வி பதில் மாதிரியே அந்த ஸ்வரத்துக்கு ஸ்வரம் கேள்வி பதில் மாதிரியே அமைத்து வீசக்கூடிய அந்த சங்கதிகள் அப்படியே மத்தாப்பு மாதிரி. ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா வானத்துல வண்ண மத்தாப்புகள், இங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்வரங்கள் பறக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த காட்சி, இந்த இந்த மேடையில வாசிக்கக்கூடிய காட்சி அந்த ரசிகர்கள் எல்லாம் அவ்வளவு பரவசமாக கேட்கின்ற அதே நேரத்திலே வெளியிலே இருந்து வந்த அந்த நாட்டியம், அந்த நாட்டிய குழுவினர், அதுல பாத்தீங்கன்னா எல்லாம் பெரிய ஜெயிண்ட் இல்லையா? ஒரு பக்கம் தங்கவேலு, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா டி ஆர் ராமச்சந்திரன், சாதாரணமான நடிகர்களா, சி கே சரஸ்வதி, பத்மினி. அப்போ இவர்களெல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த நாதஸ்வரத்தை காதிலே வாங்கி அவர்கள் அத்தனை அழகாக ரசிக்கக்கூடியதை அந்த முகபாவத்துல காமிக்கும் போது இந்த சி கே சரஸ்வதி இவர்களை பார்ப்பா. யார? பத்மினியுடைய பத்மினி தன்னுடைய முகத்திலே அந்த இசையினுடைய அந்த அற்புதத்தை ரசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த முகபாவங்களை காட்டுகின்ற கேமரா அந்த பத்மினியை சந்தேகத்தோடு சி கே சரஸ்வதி பார்க்கிற மாதிரி காமிக்கும். அப்போ அங்க ஒரு சில செய்திகளை அவர் ஏ பி நாகராஜன் சொல்லுகின்றார். ஒரு சரணம் முடிஞ்ச உடனே அது நிறுத்துகின்ற பொழுது அந்த நாதஸ்வரத்துல ஒரு குழைவும் உருக்கமும் வருது இல்லையா, அது ரொம்ப அற்புதமான விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு தவறும் இடை முழக்கமாக முழங்கி அப்புறம் துரிதகால சங்கதிகள் எல்லாம் வந்து அப்படியே கொட்டு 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 என்று கொட்டி என்ன அற்புதம் அது. அது கேட்கும் போதே ஒரு ஆனந்தம். பிடிப்பதும் அந்த நாதஸ்வரத்தை தூக்குவதும் அந்த நாதஸ்வரத்தை சுழற்றுவதும் அதோடு அந்த முகபாவங்கள் புருவங்கள் ஏறி இறங்குவதும் இந்த கன்னங்கள் என்ன அற்புதமா அந்த கலைஞர்களுக்கே உரிய அந்த கன்னங்கள் எல்லாம் அந்த காற்றின் உப்புவதும் வடிவதுமாக அந்த உதடுகள் துடிப்பதும் என அத்தனை விஷயங்களும் ரொம்ப நுட்பமாக கவனித்து, அதெல்லாம் நுட்பமாக நம்ம கவனிக்கும் போது நமக்கு எத்தனை சந்தோஷம், ஒரு கலைஞன் இப்படி இல்லையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இந்த நகுமோமோ பாடல்ல இருக்கு. நீங்க இப்ப நான் சொன்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு ஒரு தரம் பாத்தீங்கன்னா இன்னும் நீங்கள் ரசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு. மறுபடியும் மற்றொரு பதிவிலே சந்திப்போம். நன்றி நேயர்களே.